ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன டீ காஃபி சாப்பிட்டீங்களா, குடிச்சிங்களா? நானும் கம்பெனிக்கு டீ டைம் வெளியில் வந்திருக்கேன். வெளில வந்து சின்னதாக ஒரு மூணு நிமிஷம் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். தண்ணி இல்லாம மீனை போல தண்ணீரில் நாங்கள் வாழ எங்களை ஏன் படைத்தானோ? நாலு வேளை பட்டினியில் நான் கிடந்து வாடுகிறேன், எங்களை ஏன் படைத்தானோ? என் தங்கையவள் கங்கை, அவள் கண்களில் நான் கண்டேன். தண்ணி இல்லா மீனை போல தண்ணீரில் நாங்கள் வாழ படிப்பதற்கும் ஆசைப்பட்டேன், பாதியிலே நிறுத்திவிட்டேன். எங்களை ஏன் படைத்தாயோ, எங்களை ஏன் படைத்தாயோ? இதில் இந்த பாட்டெல்லாம் அழகாக பாடுவேன். அந்த உடம்பு சரியில்லாம போனதுக்கப்புறம் வாய்ஸ் எல்லாம் நல்லா இல்லை. நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் என் வாய்ஸ் வருமா அப்படின்னு. கேட்காமலே கொடுத்தா ஆண்டவன் நல்லா கொடுன்னு சொல்லி வேண்டிட்டேன். இன்னும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ட்ரைனிங்கெல்லாம் எடுக்கலாம், ட்ரைனிங்கெல்லாம் எடுக்கணும், வாய்ஸு நல்லா பாட்டு ட்ரைனிங் எடுக்க போவோம் அப்படின்னு நினச்சேன். எப்போது நான் ட்ரைனிங் எடுக்கணும்னு நினச்ச நேரம் எனக்கு இப்படி நான் எதை கேட்குறேனோ அது எனக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போன்னு இல்லைங்க, எப்போவுமே சரிதான். எனக்கு இந்த பொருள் பிடிச்சிருக்குது, எனக்கு வேணும்னு நினச்சா கண்டிப்பாக அது எனக்கு கிடைக்காது. இந்த பொருள் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நான் விலகி வருவேன், அந்த பொருள் என் கிட்டவே வரும். இதுதான் நான் பிறந்ததுலேருந்து எனக்கு உள்ள ஒரு அதிர்ஷ்டக்காரி. அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம். நான் இருக்கிறத போதும்னு நினச்சிருக்கணும், இந்த வயசு எனக்கு போதும்னு நினச்சிருக்கணும். நான் போய் சாமிக்கிட்ட போய் ரொம்ப உரிமையோட இன்னும் எனக்கு வாய்ஸ் நல்லா வரணும், நான் பாட்டு ட்ரைனிங் எடுக்க போகிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி என் சாமிகிட்ட போய் என் குலதெய்வத்திட்ட போய் நான் கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் என் குலதெய்வம் சிவசக்தி தானே, அவங்களோட வேறு இல்லையே, அவங்க தான் அப்பா அம்மா எல்லாமே, என் உறவுகள் எல்லாமே அவங்க தானே. போய் கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் ஒரு மாதம் படுத்திருந்தேன். வாய்ஸ் வந்து ஆம்பளை வாய்ஸ் மாதிரி இருக்குது, பேசுறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது. என்ன இப்படி நேரில் பார்க்குறவங்களாம் கேட்குறாங்க, என்ன வாய்ஸ் எல்லாம் இப்படி மாறி போய் கிடக்க, என்ன இப்படி இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, சூழ்நிலை அது. அது இறைவன் வந்து என்ன யாருக்கு எதை கொடுக்கணுமோ அதை கட்டாயம் அந்த நேரத்தில் கொடுப்பாரு. நான் தான் அவசரப்படுறேனோ என்னமோ தெரியலைங்க. ஒரு மூணு நிமிஷம் வீடியோ தான். எங்களுக்கு டீ டைம் டீ டைம் முடிய போகுது. டீ டயத்தில் கொஞ்சம் நேரம் நாங்கள் பீஸ் ரேட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் முடிய போகுது. சரி அதுக்குள்ளே கொஞ்சம் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. சரிங்க, ஓகே பாய்ங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வெள்ளைக்கான அழுத்துங்க. நான் உங்கள் MS Meenakchi Ragini. இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுடன் உங்களுடன் உங்கள் ராகினி. சரிங்களா? ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? Okay bye.